ரொம்ப ஹெவியாக போயிட்டுருக்கு, தொடர்ந்து பேசுவோம். நுரையீரல் அதை பற்றி சொன்னீங்க, சின்ன குழந்தைங்களுக்கு ஜெனட்டிக்கலாக வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் பிறக்கிறப்பவே உள்ள கேன்சரை சரி இது இது தூண்டக்கூடிய செல்கள் உள்ளதான் இருக்குது. சில நேரங்களில் அது தூண்டப்படுது வேற வெளியிலேருந்து வர்ற ஃபேக்டர்ஸால். சில நேரங்களில் நம்ம மனம், நம்ம அழுத்தம் வந்து இதனால் தூண்டப்படுது. ஆனால் எல்லார் உடல்லையும் அந்த கேன்சரை வளர்த்தெடுக்கும் செல் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதானா?
இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கும்லாம் சம்மந்தம் இருக்குன்னு அது கிடையாது.
ஆ, கிடையாது. ஆ,
ஸோ எல்லாருக்கும் அந்த மாதிரியான கேன்சரஸ் செல்ஸ், கேன்சர் ஜீன்லாம் இருக்குங்கிறதும் உண்மை கிடையாது.
சரி,
ஸோ சில பேருக்கு, அதாவது நீங்கள் வந்து மியூட்டேஷன் பற்றி பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். மியூட்டேஷன்லாம் எல்லாருக்கும்லாம் கிடையாது. நம்ம உடம்புல சைலண்ட் மியூட்டேஷன் இருக்கலாம், பட் எல்லாருக்கும் கேன்சர் ஜீன்லாம் கிடையாது.
கிடையாது. ம்.
அதெல்லாம் தப்பான ஒரு மாதிரியான மித் என்னை பொறுத்த வரைக்கும். நான் வந்து கேன்சர் ரிசர்ச் விட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பட் இப்பயும் நான் டச்சில் தான் இருக்கிறேன், படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அதெல்லாம் உண்மை கிடையாது.
கிடையாது.
பட்டு சில பேருக்கு இப்போ வந்து நீங்கள் நம்ம டெய்லி வந்து இவ்வளவு சன்ரைலெல்லாம் நடந்துட்டுலாம் போயிட்டுருக்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே நிக்ஸ்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். டிஎன்ஏல சில மியூட்டேஷன்ஸ் நடந்துட்டு தான் இருக்கும். But most of them will be silent. எப்பயாவது ஒரு தடவை வந்து சில காரணிகளால், சில ரிஸ்க் ஃபேக்டரால் சில பேருக்கு it could become cancer. சில பேருக்கு சில எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்னால, லைக் இன்னும் சில ரீசனால் வந்து நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு லங் கேன்சர் வரதான் வரலாம், வர செய்யலாம். சில பேருக்கு வேறு சில காரணிகளால் லிவர் கேன்சர் கூட வரலாம். லிவர் கேன்சர் சில பேருக்கு பேங்க்ரியாட்டிக் கேன்சர் கூட ஈஸியாக வர வந்து சில பேருக்கு வரலாம். நான் அது வந்து டயபெட்டிஸால் பேங்க்ரியாட்டிக் கேன்சர் வரணுங்கிறது கிடையாது. பட் பேங்க்ரியாட்டிக் கேன்சர் வந்தாக்கா diabetes is also a side effect, it is going to be there. But pancreatic cancer நிறைய பேர் சில பேருக்கு வருது. பட் வந்தாக்க வந்து they cannot survive. அதுக்கு இன்னும் மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கல.
அந்த
அதே மாதிரி தான் பிரெஸ்ட் கேன்சரும் கூட. BRCA1 jeans இருந்தது, அதில் மியூட்டேஷன் ஆச்சு, அதனால் பிரெஸ்ட் கேன்சர் வந்தது, சில பேருக்கு வருது அப்படிங்களா. பட் என்ன கேன்சர் இருக்குது, என்ன கேன்சர் இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து சில ஆரோக்கியமான விஷயங்கள் கட்டாயமாக தவறாமல் செய்யணும். அதில் ஒன்று வந்து ப்ரிவென்ஷன். இந்த மாதிரி நல்ல உணவுகள் எடுத்துக்கிறது, நல்ல உடற்பயிற்சி எடுத்துக்கிறது, மனசு சந்தோஷமாக வச்சுக்கிறது, கூடுமான வரையிலும் நல்ல பழக்க வழக்கங்களோடு இருக்கிறது, வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறது, 45 வயசுக்கு மேலே ஆனாக்கா மேமோகிராம் பண்ணிக்கிறது. இப்போ ரீசெண்டாக அதோட கைட்லைன்ஸ் மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி HPV vaccine போட்டுக்கிறது பெண்களாக இருந்தாக்க அது சர்வைக்கல் கேன்சர் ரேட் வந்து குறைச்சல் பண்ணும். அதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்.
வச்சுதான் நான் கேட்குறேன்.
பண்ணுறது
இப்போது நமக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்குது நம்முடைய உடல். பிரெயின் கேன்சருங்கிறாங்க.
பிளட் கேன்சருங்கிறாங்க, கண்ணுலையும் தொண்டலையும் கூட வருதுங்கிறாங்க. எல்லா இடங்கள்லையும் எப்போ எந்த உறுப்புக்கு அப்படி ஆகுதுன்னு தெரிஞ்சாதானே. இப்போ நமக்கு முதல்லையே உடல் பற்றிய விழிப்புணர்வு கம்மி. அதில் இதுக்காக சரி உணவு நம்ம பண்ணிக்கலாம், உடற்பயிற்சி பண்ணிக்கலாம், மனசை முடிஞ்ச அளவு சந்தோஷமாக வச்சுக்கலாம் அப்படின்னு இது மட்டும்தான் நமக்கு தெரியும். எந்த இடத்துல எதுக்காக அது வருது, அதை எப்படி நாம் ப்ரிவெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு எப்படி புரியும்?
நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலையே படக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இதை தான் இப்படி பண்ணணும், இப்படி பண்ணி நான் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணணும், இப்படி பண்ணி நான் ப்ளட் ப்ரெஷர் ப்ரிவென்ட் பண்ணணும் எல்லாமே நினைக்காம பொதுவாகவே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்ம பின்பற்றணும்.
ஓ,
உதாரணமாக நல்ல பழக்க வழக்கங்கள், பசித்ததுக்கு அப்புறம் மாத்திரம் சாப்பிட்றது, நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறது எழுதி வச்சுக்கிறது, நல்ல உடற்பயிற்சி செய்கிறது, அதெல்லாம் செய்யணும்.
இல்லை, எனக்கு இதையெல்லாம் கடந்து வருதே, அதற்கான கேள்விகளை நான் கேட்குறேன்.
அது இதெல்லாம் கடந்து வந்ததுனாக்கா அப்போ நீங்கள் அதை பற்றி யோசிக்கணும்.
நான்
அதாவது இப்போ நம்ம நினச்சிட்ருக்குறோம் நம்ம நல்லா சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்? ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நமக்கு தெரியாமலே நம்ம வந்து தேவையில்லாத உணவுகள் சாப்பிட்ற வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம வந்து ஒத்துக்க தான் மாட்டேங்கிறோம்.
அவேர்னஸ் இல்லை, இல்லை நமக்கு அவேர்னஸ் இல்லை.
அவன் நமக்கே தெரியாமல் இப்போ உதாரணமாக நம்ம முந்திலாம் அலுவலகத்தில் போய் வேலை செய்யும்போது நிறைய பேர் வந்து அது அமெரிக்காவில் ஒரு பழக்கம் உண்டு. நிறைய பேர் வந்து அவங்க டெஸ்கில் வந்து சின்ன சின்ன கிண்ணத்துலலாம் மிட்டாயெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் வேலை செய்யும்போது அவங்கக்கிட்ட பேசிகிட்டே ஒரு மிட்டாய் எடுத்து வாயில் போட்டுருப்பீங்க.
அது அவங்க
அந்த மிட்டாயில் 25 கேலரியும் தேவையில்லாத சர்க்கரையும் இருக்கும்.
நமக்கு தெரியாது அது.
அது நமக்கு தெரியாமலே அதை நம்ம செய்யும்போது அந்த சுகர் அனிச்சையாக சாப்பிடும்போது இல்லையா, நமக்கு அது தெரியறதில்ல.
இல்லை தெரிஞ்சாலும் நம்ம இது அனுப்பிச்சதுனா ஆமாம் தெரியும்.
நம்ம நினச்சிட்ருப்போம் நம்ம நல்லா தானே சாப்பிட்றோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம்.
சாப்பிட்டோம்,
அதே மாதிரி நம்ம டிவி பார்த்துட்டே சாப்பிடும்போது அந்த டிவியில் இருக்கிற மூடு, அந்த சீரியலோட மூடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பாடு உள்ளே போகும். நீங்கள் சிப்ஸ் சாப்பிடும்போது கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளவு சிப்ஸ் உள்ளே போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கிறோம் இது ஒன்று, நம்ம எழுதி வைக்கும்போது நம்ம சாப்பிட்றது எங்கிறது இன்னொன்று.
சாப்பிட்றது
அதே மாதிரி தான் உடற்பயிற்சியும். நம்ம நடக்கிறோம் நடக்கிறோம், நம்ம நடக்கிறது வேறு, நம்ம அதில் எக்ஸசைஸ்க்காக வேகமாக நடைப்பயிற்சி பண்ணுறதுங்கிறது வேறு. ஸோ நம்ம எதுவுமே நம்ம வந்து நம்ம செய்கிறோம் தானே, நம்ம பண்ணுறோம் தானே, நம்ம பாடுறோம் தானே, நம்ம நடக்கிறோம் தானேங்கிறது வேறு. பட் நம்ம ஒழுங்காக செய்கிறோமா, செய்கிறத திருத்தமாக செய்கிறோமாங்கிறது வேறு.
செய்கிறோம்
நம்ம எது செய்தாலுமே அப்படி நம்ம வந்து செய்யணும். நம்ம ஒரு வருடத்துக்கு வருஷம் நம்ம பிளட், சில பேர் வந்து அவங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணாங்க, நல்லா பிளட் ஒர்க் பண்ணாங்க, நல்லா லேப் ஒர்க் இருந்துச்சு, ஆனாலும் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுனாக்கா அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் சட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாது.
வந்துச்சு
பிளட் ஒர்க்கில் இருக்கிற கொலஸ்ட்ரால் அது இதெல்லாம் வேறு. பட் நீங்கள் வந்து சில சமயம் பார்க்கும்போது உள்ளே இருக்கிற பயோமார்க்கர்ஸ் சரியாக கவனிக்க முடியாது. நம்ம என்ன பண்ணாங்க, எது செஞ்சாங்கங்கிறது அடுத்தவங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து எதுவுமே வந்து நமக்கு நம்ம கையில் எது இருக்கோ அதுதான் நம்ம சரியாக செய்ய முடியும். நம்ம அது மாத்திரம்தான் நம்ம செய்ய முடியும். நம்ம அதை தான் செய்ய முடியும். ஒன்று ஒன்றுக்கா நம்ம வந்து இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறோம், அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறோன்னா பண்ண முடியாது.
அந்திக்கு
நம்ம ஆண்டுக்கு ஒரு தடவை மேமோகிராம் பண்ணுறோமா, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஹெச்பிவி வேக்சின் பண்ணுறோமா, நம்ம வந்து எல்லா ப்ராப்பர் வேக்சினேஷன் பண்ணியிருக்கிறோமா, ஒழுங்காக எக்ஸசைஸ் ஒரு நாளைக்கு 30 மினிட்ஸ் பண்ண.
இந்த வேக்சினேஷனை பற்றியும் சொல்லிடுங்க. இப்போ நம்ம இதுக்காக வேக்சினேஷன், புற்றுநோய்க்காக வேக்சினேஷன் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது.
எல்லா புற்றுநோய்க்காக இல்லை, இது சர்வைக்கல் கேன்சருக்காக ஹெச்பிவி வேக்சின் இருக்குது.
இருக்கு.
அந்த ஹெச்பிவி வேக்சின் இருக்குது.
இந்தியாலையும் இருக்குதா இது?
ஹெச்பிவி வேக்சின் போட்டுக்கலாம்.
வேக்சின் இருக்கு.
அது பெண்களுக்காகவும் இருக்குது. அது வந்து பண்ணிட்டாக்கா சர்வைக்கல் கேன்சர் வருது, இது வந்து ப்ரிவென்ஷனுக்கு அது பண்ணிக்கலாம். கோலன் கேன்சருக்கு ஸ்க்ரீனிங் பண்ணிக்கலாம். கோலன் கேன்சருக்கு ஃபைபர் டயட் சாப்பிடலாம், நிறையா ஃபைபர் இருக்கிற டயட் சாப்பிடலாம், நிறையா தண்ணி குடிக்கலாம், ரெட் மீட் சாப்பிட்றது நிறுத்தலாம். அது மாதிரியான விஷயங்கள் கோலன் கேன்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி லங் கேன்சருக்கு நம்ம ஸ்மோக் பண்ணாட்டாலுமே இன்னொருத்தர் ஸ்மோக் பண்ணும்போது பக்கத்தில் நின்று பேசாமல் இருக்கலாம்.
பக்கத்தில் இருந்தாப்ப
அது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்காக ஒரேடியாகவும் கவலைப்பட வேண்டிய தேவையும் இல்லை.
இல்லை, இது விரிவான சப்ஜெக்டாக இருக்குது. நம்ம இன்னும் உள்ளே போய் அது தனியாக பேசலாம்.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன இந்த உங்களுடைய அந்த இதுக்கே வந்துடலாம், அந்த ஒர்க் ஃபோர்ஸ் டெவலப்மெண்ட்.
ம்
இப்போ இந்த 2 வருஷங்களில் முக்கியமாக நீங்கள் பண்ண விஷயங்கள் என்ன? அதில் யாராவது பயன்பெற்றவங்க ஒரு 5-6 பேராவது வந்து இதனால் எனக்கு இந்த பலன் கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா?
நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
அதில் 2 நிகழ்வை சொல்லுங்க.
நான் ஆக்சுவலாக நான் இங்கே வந்து கம்யூனிட்டி ஹெல்த் கேர் ஒர்க்கர் அப்படிங்கிறது ஒரு ப்ரோக்ராம், அந்த வேலையை நான் க்ரியேட் பண்ணினேன் யூஎஸில். எப்படி வேலை க்ரியேட் பண்ணுறது அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் என்னன்னாக்கா, அதுக்கு முன்னாடி எல்லாருமே தான் வேலை பண்ணுறாங்க. இப்போ ஹெல்த் எய்ட் மாதிரிலாம் வேலையெல்லாம் இருக்குனாலும் ஒரு வேலை க்ரியேட் பண்ணணுன்னாக்கா அது வந்து WashingtonDC department of எஜுகேஷனில் அப்ரூவ் வாங்கி, டிபார்ட்மெண்ட் ஆஃப் லேபரில் அதுக்குன்னு ஒரு டைட்டில் வாங்கி, அது ஒரு சர்டிஃபிகேஷன் வாங்கி, நம்பர் வாங்கி, ஆத்தென்டிக்காக அது அப்ரூவல் ப்ராசஸ்லாம் வாங்கி செய்கிறது. அது ஒரு என்ட்ரி லெவலில் பண்ணி அதுக்கு வந்து இவ்வளோ தான் சேலரி அப்படின்னு சொல்லி அதுக்கான கோர் காம்பிட்டன்சிலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. ஸோ அந்த டைட்டில்லாம் வச்சு கோர் காம்பிட்டன்சி எஸ்டாப்ளிஷ் பண்ணி நேஷ்னல் சர்டிஃபிகேட் கொண்டு வந்தாக்கா அதை படித்தவங்க என்ன கற்றுட்ருப்பாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி நம்ம ஊரில் எம்பிபிஎஸ் படித்தாக்க இதெல்லாம் படிச்சிருப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுமோ, அது மாதிரி சிஹெச்டபிள்யூ படிச்சிருந்தாக்க இதெல்லாம் தெரியும் அப்படின்னு. அது அமெரிக்காவில் முதல் முதல்ல நான் தான் கொண்டு வந்தேன் அது.
முதல்ல அதுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
Thanks. யா. ஸோ அந்த கொண்டு வந்தது ஒபாமா அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கும்போது. அது ஒன் ஆஃப் the reason It became very popular was to expand affordable health care. So அது அஃபோர்டபுள் ஹெல்த் கேர் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து newjersy யில் அதுக்கு ஃபண்டிங் கொடுத்தாங்க. அப்போ ஃபண்டிங் கொடுத்தப்ப ஒரு 20 homeless பீப்புள் அதை நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். ஸோ ஹோம்லெஸ்ஸில் இருக்கிறவங்க 20 பேர். அதில் எலைன் அப்படின்னு சொல்லிட்டு எலைன் கார்ட்டர்னு ஒரு பொண்ணு அதில் நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். ஸோ அப்போ வந்து அந்த ட்ரைனிங்லாம் முடித்து அவங்களுக்கு வந்து ராபர்ட் ஜான்சன் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டலில் வேலை கிடச்சிச்சு. ஸோ முதல் ப்ரெஸ் மீட் அவங்களுக்கெல்லாம் வேலை கிடச்சதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ரெஸ் மீட் அப்போ கமிஷ்னர் நான் இப்போ எல்லாருமா ப்ரெஸ் மீட் பண்ணும்போது அவங்களையும் கூட்டிருந்தோம் ப்ரெஸ் மீட்டுக்கு. It's successful press meet அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருந்தாங்க, ப்ரெஸ்ஸெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க ஃபஸ்ட்டு.
ஐயோ!
அவங்க வந்து எதுக்காக அழுதாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஹோம்லெஸ்ஸாக வந்து நிறையா நாளைக்கு ரோட்டில் தூங்கி இருக்கும்போது என்னை வந்து எல்லோரும் அப்யூஸ்லாம் பண்ணியிருக்காங்க, செக்ஷுவலெல்லாம் அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனாக்கா எனக்கு வந்து எங்கெங்கெல்லாம் எது எது ஃப்ரீயாக கிடைக்கும்னு தெரியும். ஸோ இந்த ப்ரோக்ராமில் எனக்கு வந்து இப்போ வேலை இருக்குது, வீடு இருக்குது, அதனால் இப்போ நான் வந்து மற்றவங்களுக்கு எது எது எங்கெங்கே கிடைக்கும்லாம் சொல்ல முடியும். அதனால் நான் வந்து ஆம்புலன்ஸில் எங்கெல்லாம் எமர்ஜென்சி இருக்கோ அங்கே நான் கூட போய் எல்லாேருக்கும் சொல்கிறேன்னு சொன்னோன்னே, அப்போ ஜென் வெல்லஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் விபியாக இருக்காங்க ராபர்ட் ஜான்சன் அப்போ இருந்தாங்க. அவங்க இப்போ வந்து அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து உடனே ப்ரமோஷன் கொடுத்தாங்க அந்த பொண்ணுக்கு. ஸோ அது நடந்து ஒரு 3 months கழித்து ஒரு கிறிஸ்மஸ்க்கு எனக்கு ஒரு போஸ்ட் கார்டு வந்துச்சு. அந்த போஸ்ட் கார்டில் வந்து ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு எனக்கு எழுதிருந்துச்சு, this is my first Christmas tree doctor Arvind அப்படின்னு.
ஐயோ! எனக்கு கண்ணு கலங்குது இப்போ.
ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பொண்ணுக்கான கிறிஸ்மஸ் ட்ரீயே கிடச்சிதுனாக்கா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வீடு, அந்த பொண்ணு அவங்க அம்மாவும் தூங்குறதுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு இடம், அதுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் நான் ஒரு காரணமாக இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம்.
ம். இருக்கிறேன்.
இப்போ நான் ரீசெண்டாக அந்த இலைனை பார்க்கும்போது அவங்க இப்போ அதில் சூப்பர்வைசராக இருக்காங்க, பெரிய இன்னும் கொஞ்சம் பெரிய பதவி.
வயசு.
ஸோ அது வந்து இலைன் கார்ட்டர்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து ஜானத்தன் சொல்லிட்டு ஒருத்தருக்கு அதே மாதிரி ட்ரெயின் பண்ணி வேலை வாங்கி கொடுத்து அவரும் இப்போ வந்து பெரிய வீட்டிலலாம் இருக்கிறாங்க, இப்போ மூவ் ஆகிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நிறையா பேருக்கு நான் வந்து ட்ரெயின் பண்ணி ஒரு 350 people அது மாதிரி நான் வந்து ஹோம்லெஸ்ஸாக இருந்தவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி வீடு இப்போ இருக்கிறாங்க.
சோ கிரேட் எனக்கு.
என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
Thanks.
அடுத்த கேள்வி கேட்க வரல, கண்ணு எனக்கு கலங்குது.
ஸோ அது மாதிரி அவங்கள வந்து மூவ் பண்ணி இவங்களுக்கெல்லாம் வந்து வேலை பார்க்கக்கூடாதுங்கிறது கிடையாது. இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஒருத்தங்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்கோ இவங்களுக்கு வந்து இப்படி போகலாம் இப்படி கைட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு இல்லை. ஸோ இன்னொரு ஒரு சம்பவம் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, இது கொஞ்சம் மோசமான சம்பவம் என்னன்னு சொன்னாக்கா, நாங்கள் எங்களுடைய கவுண்டியில் ஒரு எம்பவர் சென்டர்னு சொல்லிட்டு நாங்கள் நடத்துகிறோம். அது நாங்கள் வந்து அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியல், நான் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். பட் அந்த சென்டரில் வந்துட்டு நான் ஒரு வாலண்டியர் அந்த சென்டரில். அங்கேயே நான் வேலையும் பார்த்துட்டு இருந்தேன் இப்போ பிளானராக. பட் என்னை அப்பப்போ வாலண்டியராகவும் கூப்பிடுவாங்க. ஸோ ஒரு நாள் ராத்திரி கூப்பிடுறாங்க. எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு போய் பார்த்தாக்கா, ஒரு மிடில் ஸ்கூல் பொண்ணு. அந்த மிடில் ஸ்கூல் பொண்ணு அந்த ரேப் கேர் சென்டருக்கு ராத்திரி யாரோ ஒருத்தவங்க வந்து ரேப் பண்ணியிருக்காங்க, வந்திருக்கு. அதுக்கு அந்த பொண்ணுடைய அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியல, தமிழ் தான் தெரியுது. அதுக்காக என்னை கூப்பிட்றாங்க, நீ கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ண முடியுமா, நாங்கள் வந்து ரேப் கிட் பண்ணணும் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ரேப் கிட்லாம் பண்ணும்போது நான் அந்த பொண்ணுடைய அப்பா தான் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நான் சொன்னேன் கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு. கூட ஒரு அட்டர்னியும் இருக்காங்க, நாங்கள் வந்து கேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பொண்ணுடைய அம்மா வந்து கேஸ் போடக்கூடாதுங்கிறதுல தீர்மானமாக இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இது ஒரு சாதாரண சம்பவம், நீங்கள் கேஸ் போட்டிங்கனாக்கா எங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடும். ஏன்னா நாங்கள் 3 பேரும் இங்கே வந்திருக்கிறது அவரை நம்பி தான் வந்திருக்கிறோம், அவர்கிட்ட தான் வீசா இருக்குது, நாங்கள் எல்லோரும் H1Bயில் H4 visa, இவங்கெல்லாம் இங்கே படிக்கிறதுக்கு வந்திருக்காங்க, எதிர்காலமே வீணாக போயிடும், நடந்தது நடந்துடுச்சு, இப்போ கேஸ் போட்டு என்ன ஆக போகுதுங்கிறாங்க.
ஐயோ
நான் அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அந்த பொண்ணு அங்கே அழுதுகிட்டு இருக்கு. இங்கே நர்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னாக்கா அவங்க வந்து ரேப் கிட் பண்ணிட்டாங்கனாக்கா அது கேஸ் ஃபைல் பண்ணணும், அவங்க பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ வந்து ஒரு சீரியஸான ஒரு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனை நான் ஹேண்டில் பண்ணுறதுக்காக பேசிகிட்ருக்கிறேன். நான் அந்த அம்மாவுக்கு நான் புரிய வைக்க பார்க்குறேன், இங்கே பாருங்கம்மா, இந்த கேஸ் இது பண்ணினது தப்பு, ஸோ இது வந்து ஒரு எதிர்காலத்தை பற்றி
ஷோ, பண்ணது தப்புன்னா இவங்களே ஒரு அப்பா பொண்ணுங்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. முதல்லயே
ஸோ அது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை. நாங்கள் எல்லோரும் பேசி புரிய வைக்க பார்க்குறோம். அவங்க வந்து திருப்பி திருப்பி சொல்லிகிட்ருக்குறாங்க, இதை வந்து பெருசு பண்ணாக்கா அவளோட எதிர்காலமும் வீணாக போயிடும், இது வந்து நாங்கள் எல்லாரோட எதிர்காலமும் வீணாக போயிடும், இதை வந்து ஹேண்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், கேஸுன்னெலாம் போகாதீங்க, அவளை நல்லா படிக்க வைக்கணும், அவளோட எதிர்காலம் வீணாக போயிடும், அப்படி இப்படின்லாம் அவங்க பேசிகிட்ருக்குறாங்க.
வாயினா போயிடும்.
நான் வந்து அவளுடைய எதிர்காலத்தை பார்க்குறேன், அப்படியே பார்க்குறேன், இப்படியே பார்க்குறேன்னு.
அந்த பொண்ணு சொல்லுது, கேஸ் போடணும், நான் என் காலில் நான் நிற்கிறேன், நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் கேஸ் போட்டோம் தான் போட்டோம். போட்டுட்டு அந்த என் அப்பா வந்து ஜெயிலுக்கு போகிறது மாதிரிலாம் வச்சு, இல்லை டிபோர்ட் பண்ணணும், பட் அவர் வந்து இம்ப்ரிசன்மெண்ட் பண்ணிட்டு தான் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புவோம் அப்படின்லாம் ஆச்சு அந்த கேஸு. பட் அந்த பொண்ணு தனியாக ஃபாஸ்டர் கேர்லாம் போகிற மாதிரிலாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பொண்ணு இப்போ ரீசெண்டாக கிராஜுவேட் ஆகி எனக்கு இமெயில் அனுப்பிச்சிருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கான கிரெடிட் எனக்கு வரல. நான் ஏனும் வருது வரல அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். பட் ஒன்று சரியாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா அது பண்ணுனா கடைசி வரைக்கும் அதில் போகணும்.
பண்ணணும்.
ஸோ எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்கள் வந்து அது பண்ணிட்டோம் அப்படின்னு பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது.
போறக்கூடாது.
நீங்கள் கடைசி வரைக்கும் போய் அந்த பொண்ணு படிக்குதா, அந்த பொண்ணுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும், அதுக்கு எப்படி எப்படி ரீசோர்ஸஸ் கொண்டு வர முடியும், என்ன என்ன மாதிரியான ரீசோர்ஸஸ் கொண்டு வரணும், எந்த மாதிரியான சப்போர்ட் கொண்டு வரணும் அப்படிங்கிறது அது எல்லா ஸ்டேஜ்லேயும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அது ஃபாலோ பண்ணினா தான் அந்த கேஸ் நீங்கள் வந்து கையில் எடுத்துக்க முடியும்.
இந்த கேஷ்
நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் எங்கேயான ஒரு இடத்துல நீங்கள் ட்ராப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப மோசமாயிடும். ஸோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போகணும். ஒரு கேஸ் மேனேஜராக இருக்கிறதுங்கிறது அதுதான் அதில் வந்து கஷ்டமான விஷயம்.
இல்லை, இப்போது 350 இது சொல்லியிருக்கிறீங்க. அதில் ஒரு 2 விஷயம் கேட்குறப்பவே நம்மளால் இது பண்ண முடியல. இந்த எமோஷ்னல் பேலன்ஸ் அப்படிங்கிறது எப்படி பண்ணுறீங்க நீங்கள்? அந்த நேரத்தில் உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். இப்போ கேட்குறப்பவே தடுமாறுது, இருந்தாலும் இல்லை இப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல கேட்குறப்ப இருக்கிறது வேற. அந்த இடத்துல இருந்து அவங்கள ஹேண்டில் பண்ணி அவங்களுடைய வளர்ச்சிக்கான பாதையில எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறப்போ உங்களுடைய என்ன சொல்ல எமோஷ்னல் பேலன்ஸ், நான் சரியான வார்த்தை தான் உபயோகிக்கிறேனான்னு எனக்கு தெரியல. அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க?
நம்ம எதுலேயுமே நம்மளுடைய உணர்ச்சிகளோடு நம்ம எதுலேயுமே வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது. ஏன்னாக்கா நம்ம எப்பயுமே திங்க் பண்ணும்போது நம்மளுடைய உணர்ச்சிகளை வந்து அதில் கொண்டு வரக்கூடாது. அப்போ நம்ம சரியாக திங்க் பண்ண மாட்டோம். ஸோ நம்ம ஒழுங்காக வந்து பயஸ் இல்லாமல் நேர்மையாக ஒன்று திங்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம உணர்ச்சிகளை அங்கே கொண்டு வரக்கூடாது.
தள்ளி வச்சிடணும், தள்ளி வச்சுட்டு இது பண்ணிட்டு பண்ணணும்.
திங்க் பண்ண அப்படி திங்க் பண்ணிவிட்டு வேலை பண்ணும்போது தான் நம்மளுடைய வேலை ஒழுங்காக இருக்கும், இல்லைன்னா இருக்காது.
கிரேட். ரொம்ப இன்னும் ரொம்ப விஷயங்கள் எனக்கு தேவையாக இருக்குது. ஆனால் இதில் நாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சரி, இன்னும் ரொம்ப ரொம்ப உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்குது. ஆனாலும் இந்த முடிச்சுட்டு அடுத்த செஷனில் பார்க்கலாம். ரேப்பிட் ஃபயர்னு எனக்கே என்ன கேட்க போகிறேன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் கேட்குறேன்.
இந்திய உணவு வகைகள்ல ஏதாவது பிடிச்ச, எது வேணாலும் இருக்கட்டும். சைட் டிஷ் கூட இருக்கலாம், மெயின் டிஷ் உணவாகவும் இருக்கலாம், தொட்டுக்கிற பதார்த்தமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஒன்று சொல்லுங்கள், இந்திய உணவில் உங்களுக்கு பிடிச்சது.
பிடிச்சதுன்னு எதுவுமே கிடையாது,
பிடிச்சது என்ன? சரி, டயட்டுக்காக நீங்கள் விரும்பி சாப்பிட்றது, டயட் அப்படின்னு வச்சுட்டு இதனால் நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு இந்திய உணவில் எடுத்துக்கிறது
எதுவும் இல்லை.
எதுவுமே கிடையாது.
எனக்கு பிடிச்ச சாப்பாடுன்னு எதுவுமே கிடையாது.
கிடையாது. அந்த நேரம் எது அப்படி இருக்குது அப்படிதான். அதே அப்போது இது அடுத்த கேள்வி கேட்க முடியாது, இந்த உணவுன்னு இந்திய. சரி, அப்போ அது ட்ராப்பு. இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் ஓடிட்டே இருக்கிறீங்க. அப்போது எனக்கு பாட்டு கேட்கலாம், கதை புத்தகங்கள் படிக்கலாம், திரைப்படத்துக்கு போகலாம், எவ்வளவோ இருக்குது. நீங்கள் விரும்பி வாசிக்கிற புத்தகம் என்னவா இருக்கும்? எந்த சப்ஜெக்ட் வைஸில்? பல வகையான புத்தகங்களும் நீங்கள் படிப்பீங்க, இருந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் இப்போ.
எனக்கு எப்பயுமே விருப்பமாக நான் படிக்கிற புஸ்தகம் ஃபவுண்டைன் ஹெட்.
அப்படியா? சரி சரி, ஓகே. அடுத்து சினிமான்னா என்ன பார்ப்பீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்ச சினிமா அப்படின்ட்டு எதுவும் கிடையாது.
பிடிச்ச சினிமா அப்படிங்கிறது இல்லை, இப்போ ஒரு ஜேனர் இருக்கும்ல, ஹிஸ்டாரிக்கல், பயோகிராஃபிக்கல், இல்லைன்னா இந்த த்ரில்லரு, ஹாரர் த்ரில்லர் விட்டுடுங்க, அது என்ன சொல்லுவோம், துப்பறியும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஜேனர் இருக்கும்ல.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது.
இயற்கை இல்லைன்னா அது மாதிரியான ஏதாவது ஒரு திரைப்படம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
எனக்கு ரொம்ப நான் ரொம்ப ரசித்து பார்க்குற திரைப்படங்கள்லாம் ரொம்ப சீரியஸான டாபிக் தான் இருக்கும்.
அதை தான் கேட்குறேன், அந்த டாபிக் தான்.
ஸோ இப்போ எனக்கு அன்டச்சபிள் அந்த மாதிரியான மூவிஸ் தான் எனக்கு பிடிக்கும்.
வண்டர்ஃபுல். இப்படி அதை தான் கேட்குறேன் நான்.
அந்த மாதிரி அன்டச்சபிள் இல்லைனாக்கா அந்த பப்ளிக் ஹெல்த் சம்மந்தமான மூவிஸ், அது மாதிரியான படங்கள்லாம் தான் பிடிக்கும்.
படம் டாக்குமெண்ட்ரியாக இருந்தாலும் படங்களாக இருந்தாலும் அது பார்ப்பீங்க.
டாக்குமெண்ட்ரி இந்த அதெல்லாம் பிடிக்கும்.
சரி, இந்த ஊரில் அமெரிக்காவில் பல இடங்களுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு இடத்துல இங்கே வாக்கிங் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எப்போவாவது யோசிச்சிருக்கிறீங்களா? ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறப்போ உங்களால் அங்கே நிறுத்த முடியாது, ட்ராவலில் போயிட்டுருப்பீங்க, மேபி கார் டிரைவிங்காக இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ளைட்டில் போகலாம், இல்லைன்னா ட்ரெயினில் போயிட்டுருக்கலாம், எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஐயோ இந்த இடத்துல வாக்கிங் போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்த உடனே தோணுன ஏதாவது ஒரு இடம் இருக்கா?
எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிச்சது நியூயார்க்கில் வந்து பார்க் அவென்யூவில். அது ஏன்னு தெரியாது, எனக்கு வந்து ஃபவுண்டைன் ஹெட் படித்த அன்னிலேருந்து எனக்கு பார்க் அவென்யூவில் போகணுன்னு ஆசை.
நியூயார்க்கில் போகணும்.
அது இது வரைக்கும் எத்தனையோ தடவை அந்த ஸ்ட்ரீட்டில் நடந்திருக்கேன். பட் இப்பயும் எனக்கு பிடிச்சது பார்க் அவென்யூ.
பார்க். சூப்பர். பாடல்கள் இந்த ஊரில் கேட்ட பாடல்களாக இருக்கலாம், உலக பாடல்களாக இருக்கலாம், நம்ம ஊரில் கேட்ட பல பாடல்களாக இருக்கலாம், தமிழ் பாடலாகவும் இருக்கலாம். நீங்கள் இது 2-3 வகையாக சொன்னாலும் பரவாயில்ல, ஒரு பாடலாக சொன்னாலும் பரவாயில்ல, பிடிச்ச விரும்பி கேட்குற பாடல்
மயக்கமாக கலக்கமா
ரொம்ப பிடிக்கும். இப்போ புது இது பழையதுக்கும் புது இதுக்கும் வர்றதுக்குள்ள அந்த பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம நேயர்களுக்காக ஒரு தடவை பாடுங்களேன்.
நான் பாடினாக்கா ஓடிடுவாங்க.
இல்ல, இல்ல, யாரும் ஓட மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் காதை முடிக்கோங்க, அவங்க பாட போறாங்க. ப்ளீஸ் ஒரே ஒரு வரி.
எனக்கு பாடவே வராது.
பரவாயில்ல, நீங்க பேசுறதே பாடுறது மாதிரி இருக்கு. ஒரே ஒரு வரி பாடுங்க. ஏன்னா எனக்கு பாடணும்னு ஆசையா இருக்கு. நீங்க பாடினா நான் கூட சேர்ந்து பாடுவேன்.
அது டிஎம், சாரி, அது பிபி ஸ்ரீனிவாஸ்க்கு செய்கிற பெரிய துரோகம் அது. நான் பாட மாட்டேன்.
ஏங்க இப்ப இங்க யாருமே இல்ல, நான் இல்ல, இங்க யாருமே இல்ல. பாத்ரூம் சிங்கரை நீங்க வீட்டுல பாடுவீங்கல்ல, அதை நினைச்சிட்டு ஒரே ஒரு வரி மட்டும் பாடுங்க. அந்த மயக்கமா கலக்கமா மட்டும் பாடுங்க போதும்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. அது
எக்ஸல் நல்லா பாடுறீங்க, பாட வேண்டியது தானே. ரொம்ப அழகா இருக்கு,
எனக்கு வராத ஒரு விஷயம் பாட்டு.
ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. வாழ்க்கையில் நடுக்கமா. ஐயோ, ரொம்ப அழகா பாடுறீங்க. ப்ளீஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஏன்னாச்சு உங்களுக்கு நான் அரவிந்தோட சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கலையா?
ஏங்க அவர் வெளியில போயிருக்கிறப்ப நீங்க வீட்டுக்குள்ள பாடிக்கோங்க. இப்ப என்ன? ஓ, சரி, அவரை பத்தி சொல்லுங்க, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க அவரை பத்தி.
அரவிந்த் பற்றியா?
ம் ம்.
He works and he works like as if he is doing like a meditation. அவர் வேலை பண்ணுறதே ஒரு தவம் மாதிரி வேலை பண்ணுவார்.
ஓ, ஆமா, அது ரொம்ப பிடிக்கும். வருண், உங்க மகன் வருண் பத்தி அது ஒண்ணு சொல்லிடுங்க.
அவனும் அப்படி தான், அவன் வேலை பண்ணுறதே அப்படி தான் இருக்கும்.
ம்.
அது இல்லை பர்ஃபெக்ஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன் வேலை பண்ணுவான். ஸோ அவனோட பேஷன்ஸ்க்கு அவனை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது வேலை பண்ணும்போதே அப்படி தான் அவன் சொல்லுவான், அது நல்லா வேலை பண்ணுறேன்னாக்கா அந்த வேலையை நம்ம மதிக்காத மாதிரி இல்லை மாமி அப்படிம்பான். அது மாதிரி தான் அவன் வந்து அவன் அப்பா மாதிரி அதில் ரொம்ப நல்ல வேலை பண்ணுவான்.
வருணுக்கு இப்போ திருமணமானது இல்லையா? மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் மகனுக்கும் மருமகளுக்கும்.
Thanks.
அப்புறம் வீட்டில் இப்போ செடிகள் இல்லைன்னா வீட்டு பிராணிகள், பூனை, நாய் அப்படின்னு அந்த இதில் உங்களுக்கு பிடிச்சது?
எனக்கு ஆக்சுவலாக வந்து பெட் அனிமல்ஸ் எல்லாம் பிடிக்காது. ஏன்னாக்கா அது வந்து சுதந்திரமாக இல்லாமல் வீட்டில் வச்சுட்டு நம்ம வந்து அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் அது வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி தோணும். பட்டு என் பையனுக்கு வருணுக்கு வந்து பூனை பிடிச்சிருச்சு. அது எப்படி பிடிச்சிதுன்னு தெரியாது, பட் அவனுக்கு பூனை பிடிச்சிருச்சு. ஸோ அவங்க வீட்டில் 2 பூனை இருக்குது. ஸோ அவன் எங்கேயாவது ட்ரிப்பெலாம் போகும்போது அந்த பூனையை எங்கள் வீட்டில் விட்டுட்டு அவனுக்கு பிடிச்சதுங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு அந்த பூனையெல்லாம் பிடிச்சிருச்சு. ஸோ அவனுக்கு ஆமாம், இப்போ எங்கிட்ட வந்து கொஞ்சம் அவனுக்கு பிடிக்கிற எல்லாம் எனக்கும் பிடிக்கும்.
அந்த பூனை உங்ககிட்ட வந்து கொஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஸோ அதனால் எனக்கும் அந்த பூனையெல்லாம் இப்போ பிடிக்க ஆரம்பிச்சு இப்போ அவன்கிட்ட இருக்கிற நேரத்தோட எங்கள் வீட்டில் வந்து வந்து எப்போ பார்த்தாலும் கொஞ்சிட்டு இருக்கு.
அப்புறம் நீங்க சமைக்கிறப்போ ரொம்ப அதாவது இதுக்குன்னு இவ்வளோ நேரம், இதுக்குன்னு இவ்வளோ நேரம் அப்படின்னு ஒதுக்கிட்டு தான் நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட் இன்னைக்கு சமைக்க போறோம், அதாவது ஒரு சமையல் ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறப்ப திடீர்னு ஒரு வேலை வந்துடுச்சு. ஆனா சாப்பிட்டுட்டு தான் போகணும், வேற வழி இல்லை, அங்க போயிட்டோம்னா 3 மணி நேரம் கழிச்சு தான் வரணும். அப்போ நீங்க அவசரத்துக்கு இது அழகா சாப்பிடலாம் அப்படின்னு என்ன சூஸ் பண்ணுவீங்க?
சமைக்கும்போதா?
சாப்பிட்ற இல்லை, நீங்க ஏதோ பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கிறீங்க, அதுக்குள்ள அர்ஜென்ட்டா ஒரு கால் வந்துருச்சு உங்களுக்கு. அங்க போனா 3 மணி நேரம் சாப்பிட முடியாது, ஆனா போறதுக்கு உங்களுக்கு 1 மணி நேரம் டைம் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னா என்ன ப்ரிஃபர் பண்ணி சாப்பிடுவீங்க? 4 மணி நேரத்துக்கு இடையில நீங்க சாப்பிடவே முடியாது.
எனக்கு எப்பயுமே சமைக்கிறதுக்கு நிறையா நேரம் கிடையாது. அது நான் சயின்டிஸ்டாக இருந்ததாலே என்னவோ எனக்கு எல்லாத்துக்கும் டைம் கணக்கு. ஒரு சப்பாத்தி செய்யணுன்னாக்கா எனக்கு ஒரு நிமிஷம் தான் கணக்கு. ஸோ சாதம் வடிக்கணுன்னா இவ்வளோ தான் கணக்கு. நான் எல்லாமே ஸ்டாண்டர்டைஸ்டு எங்கள் வீட்டில். ஸோ நான் குயிக்காக சமையல் செய்யணும் அப்படின்னாக்கா நான் சப்பாத்தி தால் பண்ணிவிடுவேன்.
அது முடிச்சுட்டு போயிடலாம்.
ஸோ சப்பாத்தி தால் பண்ணிடலாம். பட் எங்கள் வீட்டில் எப்பயுமே எல்லாமே பிளான்டு தான். ஸோ இந்த வாரத்துக்கு இது மென்யூ அப்படின்னாக்கா அந்த மெனு வந்து வீக் டேஸில் வீக்கெண்டில் பிளான் பண்ணி காய்கறி வாங்கி அதை வந்து அழகாக பிளான் பண்ணி எல்லாம் அந்த வீக்கெண்ட்லேயே பண்ணி வச்சுருவோம்.
அது
ஸோ வீக் டேஸில் வந்து எப்பயுமே எதுவுமே வந்து அலட்டிக்கிறது அதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
எல்லாம் வீக்கெண்டில் பண்ணிடுவோம்.
சரி, இப்போ இது எத்தனை கேட்டிருக்கிறேன் அப்படின்னு எனக்கு நினைவில்லை, நான் வாட் பேசிட்டு இருக்கிறதுனால இதை கடைசியாக வச்சுக்கலாம்.
ம்.
இந்த இடத்துல நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல தண்ணீர் சார்ந்த பகுதிகள் இருக்கும்.
ம்ஹும்.
அப்போது இப்போ நம்ம ஊர்லனா காவிரி பிடிக்கும், கங்கை பிடிக்கும், தாமிரபரணி எங்கள் ஊர் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருப்போம். எனக்கு இங்கே வந்த பிறகு எப்போ பார்த்தாலும் போட்டோமேக் போட்டோமேக்குன்னு பைத்தியமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மொத்த இடங்கள்ல தண்ணீர் அப்படின்னு போகிறப்போ இங்கே இருக்கிற நம்ம ஊரில் இருக்கிற ஒரு நதியின் பேர் சொல்லுங்கள், இங்கே இருக்கிற ஒரு தண்ணீரினுடைய அந்த ஏரியாவில் இருக்கிற இது பிடிக்கும், இந்த ரெண்டையும் சொல்லுங்கள். இந்தியாவில் இருக்கிறது ஒன்று, நீங்கள் இருக்கிற இடத்துல ஒன்று.
நான் கும்பகோணத்தில் பிறந்து வளர்ந்ததுனால காவேரி.
காவேரி முடியாது,
காவேரி பிடிக்காமல் இருக்கவே முடியாது. ஸோ இந்த ஊரில் ஹட்சன்.
ஹட்சன்.
ஏன்னாக்கா நான் நியூயார்க்கில் இருக்கும்போது எஸ்பெஷலி நிறைய நேரம் அங்கெல்லாம் நடந்திருக்கிறேன் நான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சமானது. ஸோ அவ்வளோ பழக்கம் வேறு. அந்த போர்ட் வாக் அது இதெல்லாம் நிறைய நேரம் சாயங்கால வேளையில் நடந்திருக்கிறது பிடிக்கும்.
இன்னும் ரொம்ப பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு எனக்கு புரியுது. ஆனால் முடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப ஹெவியான சப்ஜெக்ட்னு பேசியாச்சு, கொஞ்சம் நல்லா எங்களை சிரிக்கவும் வச்சுட்டு என்டர்டெயின் பண்ணுறீங்க. அதாவது எங்களுக்கு என்னென்ன நல்லதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. முடிக்க போகிற நேரத்தில் நம்ம நேயர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா அவங்கள பார்த்து நீங்களே சொல்லிடுங்க.
I mean, the only thing is like, நம்ம எது செஞ்சாலும், ஓகே இதுதான் இல்லை, எது செஞ்சாலும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு தெரிஞ்ச மாதிரி அதில் வந்து நம்மளுடைய பெஸ்ட்டு தான் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும்.
அதுல
மேலே மேலே கற்றுக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை எப்பயுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கும். அவங்கள பார்த்து அது மாதிரி செய்யணும், இவங்கள பார்த்து இது மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளோட பெஸ்ட்டு கொடுத்தா போதும். அப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். எப்பயுமே நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி பத்மா. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. இவ்வளோ நேரம் நீங்க ஒதுக்கி நம்ம நேயர்களுக்காக இந்த நேர்காணலை கொடுத்ததுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன்.
Thank you.
அடுத்த ஆளுமையுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம். வணக்கம் சொல்லிடுங்க.
Thanks Madhu.
Thank you.
Thank you, thank you for listening for such a long time.
<laughs> Yeah.
Thank you.
<laughs>